மொரட்டுத்தனமும் அப்பாவித்தனமும் கலந்திருந்த ஊர் மக்கள் இருக்க ஒரு சின்ன கிராமம் அது. கைகூலி, விவசாயம் இப்படி பலவிதமான வேலைகள் செஞ்சு சாயந்தரம் ஊர் மத்தியில இருக்க மரத்தடிக்கு வந்து ஜாலியா கதை பேசிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாரும் ஒரு விதம்னா அந்த ஊர்ல இருக்க 25 வயசு பையனான ரகு ஒரு விதம். அவனுக்கு உறவுக்காரங்கன்னு யாரும் இல்லாததால அவனை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. ஊரை சுத்தி சுத்தி வருவான் ரகு.
ஆமா, நம்ம எதுக்காக துளசி செடிய சுத்தி வரணும்? வேப்ப மரத்த கையெடுத்து கும்பிடணும்? சூரியன் ஏன் எப்பவும் சூடா இருக்காரு? இயற்கை ஏன் இப்படி இயங்குது?
இப்படின்னு என்னென்னவோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். விதவிதமான புத்தகங்களை படிச்சுக்கிட்டு இருப்பான். அந்த ஊர்ல அவன சில பேரு புத்திசாலின்னு சொல்லுவாங்க, இன்னும் சில பேரு பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க, இன்னும் சில பேரு மேதாவின்னு சொல்லுவாங்க. யாரு என்ன சொன்னாலும் அத கண்டுக்காம ரகு அவனோட வேலைய அவன் செஞ்சுட்டு இருப்பான். ஒரு நாள் அந்த ஊர் பெரிய மனுஷன் சஞ்சீவ் சாயந்தரம் வேளையில மரத்தடிக்கு கூப்பிட்டிருந்தாரு. எல்லா மக்களும் வந்திருந்தாங்க.
இந்த வருஷம் நம்ம போட்ட பயிரெல்லாம் நல்லா விளைஞ்சிருக்கு. நினைச்சத விட அதிகமான லாபமும் கிடைச்சிருக்கு. இதெல்லாம் கடவுளோட தயவு. அதனால நம்ம ஊர்ல ஒரு கோவில கட்டுவோம்
அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க.
ஆனா இந்த கோவில எப்படி கட்டணுங்கிறத ரகு கிட்ட விட்டுடுவோம். ரகு நல்லா யோசிச்சு முடிவெடுப்பான்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. ரகு கோவில் கட்டுற வேலைய ஆரம்பிச்சான். கோவிலோடைய உச்சியில கலசத்தை வச்சான். அந்த கலசத்தை பார்த்து சில பேருக்கு ஒண்ணுமே புரியல. சில பேர் இத பைத்தியக்காரத்தனம்னு நினைச்சாங்க. போயும் போயும் இவன் கிட்ட பொறுப்ப கொடுத்திருக்காங்களேன்னு அந்த சஞ்சீவுக்கும் புத்தியே இல்லைன்னு இன்னும் சிலர் நினைச்சாங்க. ஒரு பக்கம் கோவில் வேலைகள்லாம் நடந்துட்டு இருந்தது. சாயந்தர வேளையில ரகு நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையனை அவனோட அம்மா அடிச்சுக்கிட்டு இருந்தா. அந்த குட்டி பையன் அடிக்காதமா அடிக்காதமான்னு அழுதுகிட்டு இருந்தான். அத ரகு பார்த்து அவங்க கிட்ட போய் அடிக்காதீங்கன்னு சொன்னான்.
அம்மா, நிறுத்துங்கம்மா. எதுக்கு சின்ன பையனை இப்படி அடிக்கிறீங்க?
அப்படின்னு அந்த சின்ன பையனை இழுத்து புடிச்சுக்கிட்டான். இவன் என்ன பண்ணான்னு உனக்கு தெரியாதுப்பா. பக்கத்து வீட்டுக்காரி கையில உப்ப கொடுத்திருக்கான். நம்ம கையில இருந்து உப்ப கொடுத்தா நமக்கு தரித்திரம்னு கிளிப்புள்ளைக்கு சொல்ற மாதிரி சொன்னேன். கேட்டானா? கேக்கலையே. இப்ப பாருங்க, 4 ஆடு குட்டி திடீர்னு செத்து போச்சு அப்படின்னு ரொம்ப கவலையோட சொன்னாங்க.
அம்மா, நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளுங்க. நம்மள சுத்தி எப்பவுமே நல்லது கெட்டது நடந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம மன தத்துவத்தின்படி அதை எப்படி எடுத்துக்கிறோமோ அந்த மாதிரி தான் நமக்கு தோணும். உப்புக்கு நம்ம சக்திய பரிமாறும் குணம் இருக்கு. உப்ப கையில கொடுத்தா மனசக்தி போகும்.
அதனால தான் பெரியவங்க உப்ப கையில குடுக்கக் கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுதானே தவிர தரித்திரம்லாம் கிடையாதுமா. உங்க ஆடு செத்து போனதுக்கு பாம்பு கடியோ விஷப்பூச்சோ ஏதோ ஒண்ணு காரணமா இருக்கலாம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. உலகம் தெரியாத குழந்தைய போட்டு இப்படி அடிக்கிறீங்களே, அடிச்சா அந்த ஆடுகள் வந்துருமா?
அப்படின்னு இதுக்கு பின்னாடி இருக்கிற சாஸ்திரத்தை சொன்னான். முடிஞ்ச வரைக்கும் மக்களுக்கு நல்லது கெட்டதை சொல்லி கொடுத்துட்டு இருந்தான். சில பேர் அத நம்புவாங்க, சில பேரு பைத்தியக்காரன் பேசுறான்னு கண்டுக்காம விட்டுருவாங்க. ஆனா ரகு மட்டும் எப்படியாவது இந்த மக்களை மாத்தணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தான். இங்க பாருங்கம்மா, துளசி செடிய தொட்டு வர்ற காத்த சுவாசிச்சா நம்ம நுரையீரலுக்கு நல்லது. அதனால தான் துளசி செடிய சுத்தி வர சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, வேப்ப மரத்துல மூலிகை குணங்கள் இருக்கு. அதனால தான் தோட்டத்துல வேப்ப மரத்த வைக்க சொல்றாங்க. சாயந்தரம் ஆகும்போது வீட்ட சுத்தம் பண்ண கூடாதுன்னு சொல்றது நம்ம நல்லதுக்காக தான். இருட்டு வேளையில வீட்ட பெருக்குனா நம்மளோட பொருள் ஏதாவது தொலைஞ்சு போக வாய்ப்பு இருக்கு. அவ்ளோதாம்மா. அப்படின்னு அதுக்கு பின்னாடி இருக்கிற சாஸ்திரத்தை பத்தி புரியுற மாதிரி சொல்லுவான். யாரெல்லாம் பாக்குறானோ அவங்களுக்கெல்லாம் சொன்னான். இப்படி நடந்துட்டு இருக்கும்போது அந்த ஊருக்குள்ள ஒரு சொல் உலாவுச்சு. அது என்னன்னா, சீக்கிரத்துல உலகம் அழிய போகுது, இனி பிரபஞ்சமே இருக்காதுன்னு. இது எங்க ஆரம்பிச்சது, யார் ஆரம்பிச்சா, இது யாருக்குமே தெரியாம போச்சு. இதெல்லாம் வெறும் வதந்திதான்னு ரகு எவ்ளோ சொன்னாலும் யாருமே அத நம்பல. எல்லாரும் பூமி பொளக்க போகுது, உலகம் அழிய போகுதுன்னு நினைச்சாங்க. நாட்கள் செல்ல செல்ல அந்த சொல் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரோட மனசுல பாரமா நின்னுச்சு. நிஜமாவே செத்து போக போறோம்னு நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு நாள் எல்லாரும் மரத்தடியில வந்து ஒண்ணு கூடினாங்க.
டேய், இந்த உலகம் அழிய போகுது. நம்ம உயிரோட இருந்த வரைக்கும் எவ்ளோ கஷ்டங்களை எதிர்த்து போராடிக்கிட்டு இருந்தோம். இப்ப எப்படியும் நம்ம எல்லாரும் சாக போறோம். ஒரு விதத்துல நம்ம சாவு முன்னாடியே நமக்கு தெரியறதும் நல்லதுதான். இப்பவாவது இறுதி நாட்கள்லயாவது நம்ம எல்லாரும் ஒன்னா கொண்டாடுவோம். உடம்ப பத்தி நினைக்காம விருப்பப்பட்டதை சாப்பிடலாம். ஆடுவோம், பாடுவோம், மனசு சந்தோஷப்படுற அளவுக்கு வாழ்வோம்.
அப்படின்னு சொன்னதுனால எல்லாரும் தங்களோட சந்தோஷத்தை வெளிப்படுத்தினாங்க. ரகு இது எதுவுமே உண்மை இல்லைன்னு எவ்ளோ சொன்னாலும் யாரும் கேக்கல. வேலை வெட்டிக்கு போகாம இருக்கிற சொத்தையெல்லாம் வித்துட்டு நினைச்சத சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஆடினாங்க, பாடினாங்க. ரகு மட்டும் கஷ்டப்பட்டு கோவில் கட்டுற வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தான். உலகமே அழிய போகுது, இவன் என்ன கோவில கட்டிக்கிட்டு இருக்கான்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ரகுவோ இது எதையுமே கண்டுக்கவே இல்ல. நல்லா விளைஞ்ச பயிர்களை கூட விட்டுட்டு ஊர் மக்கள் மது அருந்துறது, சாப்பிடுறது, கொண்டாட்டமா இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் பௌர்ணமி வந்துச்சு. ரகு சஞ்சீவ் கிட்ட வந்திருந்தான்.
சஞ்சீவ் ஐயா, இது எல்லாமே பொய் ஐயா. உலகத்தையும் பிரபஞ்சத்தையும் அழிக்க முடியாது. இதெல்லாம் ஏன் நடக்க போகுது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரகு, யார் நம்பினாலும் நம்பலனாலும் நீ ஒரு புத்திசாலி பையனாச்சே. அதனால தான் கோவில் வேலைய உன்கிட்ட கொடுத்தேன். ஆனா இயற்கைய சோதிச்சு பாக்குற தைரியம் என்கிட்ட இல்ல.
சோதிக்க சொல்லல ஐயா, யோசிச்சு பாருங்கன்னு தான் சொல்றேன். ரொம்ப யோசிக்காத ரகு. அது இல்லங்க. இனி எதுவுமே பேசாத. உனக்கு கூட ஏதாவது ஆசை இருந்ததுன்னா சொல்லு. இன்னைக்கு மத்தியானம் மாந்தோப்புல எல்லாருக்கும் மாட்டுக்கறி விருந்து இருக்கு, வந்துரு.
அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு சஞ்சீவ். ரகுவுக்கு என்ன பண்றதுன்னு புரியல. மறுபடியும் கோயில் கட்டுற வேலையில இறங்குனான். அன்னைக்கு மத்தியானம் மாந்தோப்புல எல்லாரும் விருந்துக்கு வந்திருந்தாங்க.
இன்னைக்கு ராத்திரி தான் உலகம் அழிய போகுது. எல்லாரும் கண்டிப்பா மரத்தடிக்கு வந்துருங்க. ஒரே ஊர்ல அண்ணன் தம்பிங்களா வாழ்ந்தோம். அதே மாதிரி ஒத்துமையாவே போய் சேருவோம். அந்த கடவுள் கண்ண திறந்தா சொர்க்கத்துல பாப்போம்.
அப்படின்னு அன்போட சொன்னாரு. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் மரத்தடிக்கு வந்து சேர்ந்தாங்க. ஏதேதோ கதைகளை பேசிக்கிட்டு அழறவங்க அழுதாங்க, சிரிச்சவங்க சிரிச்சாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விடை பெற்றுக்கிட்டு ஆனந்தமா நின்னுட்டு இருந்தாங்க.
நிம்மதியா படுத்து தூங்குவோம். தூக்கத்திலேயே சந்தோஷமா செத்து போவோம்.
அப்படின்னு சொன்னாரு சஞ்சீவ். அதனால எல்லாரும் நிம்மதியா தூங்குனாங்க. மறுநாள் காலையில விடிஞ்சுது. எல்லாரும் சாதாரணமா எந்திரிச்சாங்க. உலகம் அழியலையேன்னு சஞ்சீவோட சேர்ந்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க.
என்னது இது? நம்ம எல்லாரும் உயிரோட இருக்கோமா? எப்படி?
அப்படின்னு முதல்ல உயிரோட இருக்கிறதுக்கு ஆச்சரியப்பட்டு இருந்தாலும் இனிமே என்ன பண்றது, எப்படி பொழைக்கிறதுன்னு யாருக்கும் புரியல. யார் கையிலயும் பணமும் இல்ல, தானியமும் இல்ல. எல்லாரும் முழிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த இடத்துக்கு ரகு வந்தான்.
என்ன இப்படி இருக்கீங்க? என்னாச்சு? உயிரோட இருக்கிறதுக்கு யாரும் சந்தோஷமே படல. எப்படி சந்தோஷப்படுறது ரகு? பொழைக்கிறதுக்கு ஒரு பைசா கூட கையில இல்லையே. சாப்பிட நாலு தானியம் கூட இல்ல. நீ சொல்லும் போது நாங்க கேக்கல. இப்போ இப்படி ஆயிடுச்சப்பா.
அப்படின்னு வருத்தப்பட்டு சொன்னாரு.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. ஊர் மக்களுக்கு தேவையான தானியம் என்கிட்ட இருக்கு. முதல்ல சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் எல்லாரும் வேலை செய்வோம்.
அப்படின்னு ரகு ரொம்ப நிம்மதியா சொன்னான்.
அவ்வளவு தானியங்கள் உன்கிட்ட எப்படிப்பா இருக்கும்?
அப்படின்னு சஞ்சீவோட சேர்ந்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டு கேட்டாங்க. ரகு எல்லாரையும் கோவிலுக்கு கூட்டிக்கிட்டு போனான். உச்சியில இருந்த கலசத்துல இருந்து தானியம் எடுத்துட்டு வந்தான். எல்லாரும் அத பார்த்து வாயில கை வச்சாங்க.
எல்லாரும் இந்த கலசம் எதுக்குன்னு யோசிச்சிங்கல்ல? பஞ்சம் வரும்போதும் இயற்கை பேரிடறப்பவும் நமக்கு தேவையான நேரத்துல இது பயன்படட்டும்னு தான் மேல வச்சேன். அது மட்டும் இல்ல, இடி விழும்போது இது நம்ம ஊரை காப்பாத்தும்.
அப்படின்னு சொன்னான்.
ரகு, உன்னை என்னமோ நினைச்சேன்பா. நீ ரொம்ப முன்ஜாக்கிரதை உள்ளவன். இதுதாங்க அது. நம்ம முன்னோர்கள் சில சாங்கியங்கள்லாம் சொல்லிருக்காங்க. அதுல முன்ஜாக்கிரதை இருக்கு. மாட்டு சாணத்துல வாசல் தெளிச்சா கிருமிகள் வராது. வாசல் தெளிக்க சொல்லி கொடுத்தாங்க. முன்ஜாக்கிரதைனா அதுதாங்க.
அப்படின்னு அவங்களுக்கு அசல் விஷயத்த சொன்னான். ரகு எல்லார்கிட்டயும் போய் இந்த மாதிரி விஷயங்களை ஏன் சொன்னாங்கறது அந்த மக்களுக்கு அன்னைக்கு புரிஞ்சுது. ரகுவோட புண்ணியத்தால அன்னைக்கு எல்லாரும் பசியாறுனாங்க. அன்னையில இருந்து எல்லாரும் முன்ஜாகிரதையோட யோசிச்சு அதுக்கு பின்னாடி உள்ள அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட மறுபடியும் மீட் பண்றேன்.
ஒரு கிராமத்துல சாம்பையா கங்கம்மா அப்படிங்கிற புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. இவங்களுக்கு 3 பசங்க. அதுல பெரியவன் ரங்கநாதன் வேலைக்காக பட்டணத்திலே போய் தங்கியிருந்தான். இங்க அவன் பொண்டாட்டியான சீதா அவ மட்டும் அத்தை மாமா கூடயே இருந்தா. ரெண்டாவது பொண்ணு பேரு லக்ஷ்மி. அப்பா அம்மா கூட இருந்துகிட்டு வீட்டை பாத்துக்கிட்டு இருந்தா. மூணாவது பையன் கிருஷ்ணா 6வது வகுப்பு படிச்சுக்கிட்டு இருந்தான். இந்த மிடில் கிளாஸ் குடும்பம் நடத்தணும்னா சாம்பையா, ரங்கநாதம், லக்ஷ்மி இவங்களோட கையில தான் இருக்கு. எந்த பிரச்சனையும் இல்லாத இந்த குடும்பத்துல சாம்பையா ரூபத்துல அவருக்கு உடம்புக்கு முடியாம ஒரு கஷ்டம் வீட்டுக்குள்ள வந்துச்சு. சாம்பையாவோட பார்வை சுத்தமா தெரியாம போயிடுச்சு. ஒண்ணுமே இல்ல அப்படின்னு யோசிச்ச பிரச்சனை சாம்பையாவுக்கு சுத்தமா கண்ணு தெரியாமையே போயிடுச்சு. ரங்கநாதன் லக்ஷ்மி கவலைப்பட்டுக்கிட்டு அப்பாவை பட்டணத்துக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க. உங்க அப்பாவுக்கு கண் ஆபரேஷன் பண்ணா நல்ல பார்வை வரும். அதுக்காக நீங்க ரொம்ப பணத்தை செலவு பண்ண வேண்டியதா இருக்கும். டாக்டர் ஐயா, மருந்து ஆபரேஷன் மொத்தமா சேர்ந்து எவ்வளோ ஐயா வரும்? ஆபரேஷனுக்கு 1 லட்ச ரூபா தேவைப்படும். ஆபரேஷனுக்கு ஒரு 50,000 ரூபா, அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான மருந்துங்கெல்லாம் வாங்குறதுக்கு ஒரு 50,000 ரூபா வரும். அவ்வளோ காசை நாங்க சேர்த்து வைக்கணும்னா எங்களுக்கு கொஞ்ச நாள் டைம் வேணும் ஐயா. உங்களோட நிலைமை என்னன்னு எனக்கு புரியுது. ஆனா ஒரு 4 நாள் டைம் கொடுக்கறேன். அதுக்கப்புறம் நீங்க ஆபரேஷன் பண்ணா எந்த பிரயோஜனமும் இல்ல. லக்ஷ்மி ரங்கநாதன் ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இந்த பக்கம் வந்து அவங்களோட அப்பாவை கைய புடிச்சு கூட்டிட்டு வந்தாங்க. சாம்பையா அவங்க மனசுல இருக்கிற கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டான். இந்த வயசுல எனக்கு 1 லட்ச ரூபா செலவு பண்ணி ஆபரேஷன் செய்யணுமாடா? ஒரு ஆசிரமத்துல சேர்த்து விட்டா நான் அங்கேயே இருந்து போயிடுவேன். ஏன்பா நாங்க இருக்கும்போது உன்னை எதுக்காக ஆசிரமத்துக்கு அனுப்புவோம்? எங்களுக்கு இப்படி நடந்திருந்தா எங்களை நீ ஆசிரமத்துல சேர்த்துருவியாப்பா? அந்த வார்த்தையை கேட்டு 3 பேரும் ரொம்பவே கவலைப்பட்டாங்க. ரங்கநாதனுக்கு என்ன ஆயிருக்குன்னு இவங்க 2 பேரும் வீட்ல சொல்லவே இல்ல. அப்பா ரங்கா, ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்க, வந்ததுக்கு அப்புறம் எதுவுமே சொல்லல. விஷயம் என்னன்னு சொல்லுங்கப்பா, எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. அம்மா, அப்பாக்கு ஒரு 4 நாள்ல 4 நாள்ல அப்பாவுக்கு சரியாயிடுமாமா, மருந்து போட சொல்லிருக்காங்க. ஆனா என்ன, மருந்து கொஞ்சம் விலை அதிகம், அவ்வளோதான். லக்ஷ்மி போய் சொன்ன உடனே ரங்கநாத ஆச்சரியத்துல பார்த்தான். ஓஹோ, அவ்வளோதானா? உங்க மூஞ்சிய பார்த்தப்போ மாமாவுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு ரொம்ப பயந்துட்டேன். ஐயோ, நான் என்னவோ ஆபரேஷன் பண்ண சொல்லுவாங்களோன்னு நினைச்சேன். ஆபரேஷன் பண்ண காசு கொஞ்சம் நஞ்சமா ஆகும். ரங்கநாதனுக்கு லக்ஷ்மி சொன்னது போய் ரொம்ப நல்லதுன்னு யோசிச்சான். அதுக்கப்புறமா யாருமே இல்லாத நேரம் பார்த்து லக்ஷ்மி கிட்ட வந்து, தங்கச்சி, அம்மா அண்ணியும் கவலைப்படுவாங்கன்னு அவங்க கிட்ட பொய் சொல்லி நல்ல வேலை செஞ்ச. ஆமா அண்ணன், அந்த விஷயம் மட்டும் அம்மாக்கும் அண்ணிக்கும் தெரிஞ்சு போச்சுன்னா அப்பாவை பார்க்கும் போதெல்லாம் அழுந்துகிட்டே இருப்பாங்க. அதனால அப்பாவும் கஷ்டப்படுவாங்க. அப்பா கஷ்டப்படக்கூடாதுன்னு டாக்டர் சொன்னாருல்ல. இதுக்கப்புறம் நம்மளுக்கு வெறும் 4 நாள் தான் இருக்கு. எப்படியாவது தேவையான காசை ரெடி பண்ணணும். முதல்ல 50,000 ரூபாய் ரெடி பண்ணி ஆபரேஷனை செய்யலான்னு, அதுக்கப்புறம் மருந்து தானே, கொஞ்சம் கொஞ்சமா காசு இருக்கும் போது வாங்கிக்கலாம். ரொம்ப நல்லா சொன்ன தங்கச்சி. இவ்வளோ நேரமா இத பத்தி யோசிக்காம 1,00,000 ரூபா அப்படின்னு தான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். முதல்ல எப்படியாவது 50,000 ரூபாவை ரெடி பண்ணணும். இப்பவே நானு பட்டணத்துக்கு போயிட்டு வரேன். கவலைப்படாதன்னு, நீ ஒருத்தனே கஷ்டப்படாத, நான் கூட உன் கூடயே இருக்கேன், என்னாவதுன்னு பாத்துக்கலாம். இப்படி லக்ஷ்மி சொன்ன சமாதானத்துல ரங்கராஜனுக்கு தங்கச்சி உதவி பண்ணுவான்னு நம்பிக்கை வந்துச்சு. மறுநாள் பட்டணத்துக்கு கிளம்பி போனா. லக்ஷ்மி கூட வேலைக்கு கிளம்பி போனா. ஆனா லக்ஷ்மி அவ செய்யற ஃபேக்டரி வேலைய மட்டும் இல்லாம வேற வேலையும் செஞ்சா. சாயங்கால நேரத்துல யார் யார் வீட்ல எல்லாம் வேலை இருக்குன்னு லக்ஷ்மி தேடிக்கிட்டே போனா. அதே மாதிரி துணி தைக்கிறதுக்காக கூட கேக்குறதுக்கு போனா. என்ன லக்ஷ்மி இங்க வந்திருக்க, துணி ஏதாவது தைச்சிருக்கியா? அது இல்லக்கா, நீங்க ஜாக்கெட்டு கவுனு தைக்கிறீங்கல்ல, அந்த கை வேலைய யாரு செய்வா? யாரு செய்யறது? நான் தான் ஃப்ரீயா இருக்கும்போது செய்யணும். நீங்களே செஞ்சுக்கிறதா இருந்தா கஷ்டம் இல்லக்கா? கஷ்டம்தான், ஆனா என்ன பண்றது, வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கும் போது அதுவே நேரம் ஆயிடுது. சரிங்கக்கா, உங்களுக்கு கை வேலைக்கு ஆளு வேணும்ல, நானே செஞ்சு தரட்டா? உங்களுக்கு வந்த காசுல ஒரு 10 ரூபா கொடுங்க. ஜாக்கெட்ல உங்களுக்கு 50 ரூபா வந்துச்சுன்னா 5 ரூபா கொடுங்க போதும். ஆமா, இது கூட நல்லாதான் இருக்கு. சரி, நீ ரொம்ப புத்திசாலி, நான் உனக்கு வேலை கொடுக்கறேன். இப்படி ஏதோ ஒண்ணு செஞ்சு லக்ஷ்மி துணி தைக்கிற வேலைக்கு சேர்ந்தா. காலையில 8 மணில இருந்து சாயங்காலம் 7 மணி வரைக்கும் ஃபேக்டரியில வேலை செஞ்சா. அதுக்கப்புறம் சாயங்காலம் நேரத்துல வீட்டு வேலை, துணி தைக்கிறதுன்னு எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சா. இப்படி வீட்டுக்கு வரும்போது 9:30 மணி ஆயிட்டு இருந்துச்சு. அத பார்த்தா அவங்க அம்மா, ஏமா இப்ப எல்லாம் ரொம்ப லேட்டா வர, ஃபேக்டரி அவங்க ஒரு வேலைக்கு 2 வேலை செஞ்சு கொடுத்து போகணும்னு சொல்றாங்களா? இன்னையில இருந்து வீட்டுக்கு வர இவ்ளோ நேரம் ஆயிடுமா? சரிம்மா, வா வந்து சாப்பிடு. அம்மா, இதுக்கப்புறம் நைட்ல எனக்கு சாப்பிடுறதுக்கு சாப்பாடு செய்யாதீங்க, சாப்பாடு வேஸ்ட் ஆகும். அது என்ன, சாப்பிடாம எப்படிம்மா தூங்குவே லக்ஷ்மி? வெளியில ஏதாவது சாப்பிட்டுக்கிறேம்மா, பசி எடுக்கல. கல்யாணம் செய்ய வேண்டிய பொண்ணு, வெளியே அது இது சாப்பிட்டு உடம்பு கெடுத்துக்காத.
அதே நேரத்துல சீதா கிருஷ்ணனுக்கு சாப்பாடு போட்டு சாப்பிட வர சொன்னா. கிருஷ்ணன் வந்து சாப்பாட்டு முன்னாடி உக்காந்துகிட்டு மூஞ்சி திருப்பிக்கிட்டான். அண்ணி, என்ன அண்ணி இந்த சாப்பாடு? எப்ப பார்த்தாலும் காய்கறி குழம்பே வச்சு குடுக்கறீங்க. இத கொண்டு போய் எங்கேயாவது கொட்டுங்க. இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடு கிருஷ்ணா, நாளைக்கு நல்ல குழம்பு வச்சு குடுக்கறேன். வாரம் முழுக்க எப்ப பார்த்தாலும் வெண்டைக்காய் கத்திரிக்கான்னு ஏதோ ஒரு குழம்ப வைக்கிறீங்க. வாரத்துல ஒரு நாள் மட்டும்தான் கறி குழம்பு வைக்கிறீங்க. அந்த பேச்சை கேட்ட லக்ஷ்மிக்கு கோவம் வந்து, அண்ணி, நாளையில இருந்து கிருஷ்ணாவுக்கு சாப்பாடு செய்யாதீங்க. என்னது? இன்னையில இருந்து வீட்ல எப்ப பார்த்தாலும் காய்கறி கீரை குழம்பு தான் இருக்கும். வாரத்துக்கு ஒரு நாள் கூட கறி குழம்பு இருக்காது. மாசத்துக்கு ஒரு தடவை தான் கறி குழம்பு வைக்க முடியும். அதுக்குதான் உனக்கு சாப்பாடு செய்யறது வேண்டான்னு சொன்னேன். அந்த பேச்சை கேட்டு எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. அந்த பேச்சை கேட்ட கிருஷ்ணா எதுவுமே பேசல. சாம்பையா மட்டும் அதை புரிஞ்சுக்கிட்டு படுத்துக்கிட்டாரு. லக்ஷ்மி வீட்டு பொறுப்பை எல்லாத்தையும் பாத்துக்கிறதுனால எங்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிட்டு இருந்தா. அம்மா, இன்னும் இருட்டே ஆகல, அதுக்குள்ள எதுக்காகம்மா இப்படி கரண்ட் போட்டு வச்சிருக்கீங்க? ஆமா, இப்பவே லைட்டு போட்டா என்னம்மா ஆகுது? எதுக்குமா கரண்ட் இப்படி வேஸ்ட் பண்றீங்க? எவ்வளோ கரண்ட் பில்லு கட்ட வேண்டியது வருது தெரியுமா? அடுத்த மாசத்துல இருந்து கரண்ட் பில்லு ₹1 அதிகம் வந்தாலும் ஃபியூஸ புடுங்க சொல்றேன் பாருங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் லக்ஷ்மி நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே இருந்தா. இத பார்த்த சீதாவும் கங்கம்மாவும் ஆச்சரியப்பட்டாங்க. நாளுக்கு நாள் இவளோட மாற்றத்தை பார்த்து கவலைப்பட்டாங்க. அத்தை, பக்கத்து வீட்டுல புடவை விக்கிறவங்க வந்திருக்காங்க. ரொம்ப குறைவான விலையில புடவை குடுக்கறாங்களா. வாங்க நம்ம போய் 3 3 புடவை வாங்கிக்கலாம். லக்ஷ்மி, காசு எடுத்துட்டு வாடி, 3 பேர் புடவை வாங்கிக்கலாம். என்னது புடவையா? இப்ப இருக்கிற புடவையெல்லாம் என்ன பண்ணுவீங்க? ஒண்ணு வேண்டாம் போங்க. அது என்ன லக்ஷ்மி அப்படி சொல்லிட்ட? வரப்போற நாள்ல பண்டிகை தானே, குறைவான விலைக்கு கிடைக்குதுன்னு தான் வாங்குறோம். பரவாயில்ல நீ, இப்ப புடவை இல்லைன்னா என்னாச்சு? உங்ககிட்ட புது புது புடவைங்க இருக்குல்ல, அதையே கட்டுங்க. அது என்னடி லக்ஷ்மி அப்படி பேசுற? ஏன்டி இப்பெல்லாம் இப்படி மாறிட்ட? எப்ப பார்த்தாலும் பிசுனாரியாவே இருக்கிறியேடி. ஆமாமா, நாளுக்கு நாள் நான் மாடு மாதிரி கஷ்டப்படுறேன். யாருக்காக? உங்களுக்காக தானே. அப்பாக்கு மருந்து செலவு கூட இருக்கு தெரியலையா? அதெல்லாம் உங்க அண்ணன் பாத்துக்கிறாரே லக்ஷ்மி, அதுக்கப்புறம் உந்து என்ன? என் காசு உங்க காசுன்னு வேற வேற இல்ல அண்ணி, எல்லாமே ஒண்ணுதான். உங்க அப்பா சம்பாதிக்கிற நேரத்துல என்ன அது பண்ணாத இது பண்ணாதன்னு ஒண்ணுமே சொல்லல. அவர் இப்ப ஒரு 4 மாசமா படுத்த படுக்கையா ஆனதுனால எல்லாமே உந்தே ராஜ்யமா? நீ இப்படி பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்ல லக்ஷ்மி. ஆனா லக்ஷ்மி அம்மா அண்ணி பேசுறது பத்தி கவலைப்படாம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு கொஞ்சம் பணத்தை சேர்த்தா. 3 மாசம் ஆனதுக்கு அப்புறம் ரங்கநாதன் வீட்டுக்கு வந்தான். ரங்கநாதன் லக்ஷ்மி கிட்ட கலந்து பேசுனான். தங்கச்சி, நான் நைட்டும் பகலும் வேலை செஞ்சு ஒரு 30,000 ரூபாவை சேர்த்து வச்சிருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் வேலை செஞ்சா ஒரு 10,000 ரூபா கிடைக்கும். சரிங்கண்ணே, நான் கூட இங்க செய்யற வேலையை தவிர இன்னொரு வேலையும் செய்யறேன். இப்படி கொஞ்சம் பணத்தை நானும் சேர்த்து வச்சிருக்கேன்னு.
அப்படியாம்மா? அப்படின்னா வர மாசமே அப்பாவுக்கு ஆபரேஷன் செய்யலாம். நீ மட்டும் எனக்கு உதவி பண்ணலனா என்னால ஒண்டியா எதுவுமே செய்ய முடியாதுமா. நான் வீட்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்கறேன்னு அவங்களோட ஆசைய எதுவுமே நான் தீர்த்து வைக்காம தான் இந்த வேலை செய்யறேன். அவங்க இப்ப புரிஞ்சுக்கலனாலும் பின்னாடி புரிஞ்சுக்குவாங்கம்மா, நீ கவலைப்படாத. இப்படி அண்ணன் தங்கச்சி கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து வச்சு சொன்ன நாளோட முன்னாடியே அவங்க அப்பாவுக்கு ஆபரேஷன் பண்ணி சக்சஸா முடிச்சாங்க. சாம்பையாவை டாக்டர் கிட்ட காட்டிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் ஆபரேஷன் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அத பார்த்த சீதா, கங்கம்மா, கிருஷ்ணா ரொம்பவே கவலைப்பட்டாங்க. ரங்கா, என்னப்பா ஆச்சு? உங்க அப்பா கண்ணுல கட்டு கட்டிருக்கு, என்ன ஆச்சு? ஒன்னு இல்லம்மா, அப்பாவுக்கு ஒரு சின்ன ஆபரேஷன் பண்ணிருக்கு, அவ்வளோதான். என்னது ஆபரேஷனா? என்ன ஆபரேஷன்டா? எனக்கு சொல்லாம என்ன பண்ணீங்க? கொஞ்ச நாள்ல எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லி இப்ப ஆபரேஷன் பண்ணிக்கிட்டு வந்திருக்கீங்க, என்னங்க? இப்படி கங்கம்மா சீதா ரொம்பவே கவலைப்பட்டாங்க. ஆனா ரங்கநாதன் லக்ஷ்மி மட்டும் ஆபரேஷன் சக்சஸ் ஆயிருக்கா இல்லையான்னு கவலைப்பட்டாங்க. இப்படி ஒரு வாரத்துக்கு அப்புறம் சாம்பையாவோட கட்டை பிரிச்சாங்க. சாம்பையாவுக்கு முன்ன விட ரொம்ப நல்லா பார்வை தெரிஞ்சிச்சு. இத பார்த்த லக்ஷ்மி ரங்கநாதன் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. சாம்பையா முதல்ல லக்ஷ்மிய பார்த்து கண்ணீர் விட்டாரு. அம்மா லக்ஷ்மி, நீ பட்ட கஷ்டம் வலி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தாமா இருந்தேன். ஒரு மகனா இருந்த உங்க அண்ணன் பார்க்க வேண்டிய பொறுப்ப உங்க அண்ணன் கூட சேர்ந்து நீயும் பார்த்த. ஆமாம்பா, தங்கச்சியோட உதவி மட்டும் இல்லைன்னா என்னால உங்களுக்கு ஆபரேஷன் பண்ணிருக்கவே முடியாது. ஆமா, நீங்க எல்லாம் என்ன பேசுறீங்க? எங்களுக்கு எதுவுமே புரியலையே. நான் சொல்றேம்மா, எனக்கு மறுபடியும் பார்வை வரணும்னா ஆபரேஷன் பண்ணணும்னு டாக்டர் சொல்லியிருந்தாரு. மருந்து மாத்திரைக்கு 1,00,000 ரூபா ஆகும்னு டாக்டர் சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த ஆபரேஷனுக்காக ரங்கா லக்ஷ்மி ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ரெண்டு பேரும் 50,000 ரூபாய் செலவு பண்ணி ஆபரேஷன் பண்ணாங்கம்மா. 50,000 ரூபாய் ஆயிடுச்சா? ஆமாம்மா, அதுக்குதான் தங்கச்சி உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தா. உங்களுக்கு சொன்னா எங்க நீங்க ரெண்டு பேரும் கவலைப்படுவீங்கன்னு தான் உங்களுக்கு சொல்லல. எனக்கு மட்டும்தான் லக்ஷ்மியோட கஷ்டம் என்னன்னு தெரியுமா? காலையில 7 மணிக்கு வீட்டை விட்டு போனா உன் தங்கச்சி நைட்டு 9 மணிக்கு வந்துகிட்டு இருந்தாடா. வீட்ல செலவை குறைவாக்கி அவ சாப்பிடுறத கூட விட்டுட்டா. எனக்காக என் பொண்ணு வீட்டு வேலை கூட செஞ்சாப்பா. அந்த வார்த்தையை கேட்டு சீத்தம்மா, லக்ஷ்மி, கிருஷ்ணா 3 பேரும் கவலைப்பட்டாங்க. லக்ஷ்மிய தப்பா புரிஞ்சுக்கிட்டோன்னு மன்னிப்பு கூட கேட்டாங்க.
என்னோட ராசாத்தி, அப்பாக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டியா? உன்னை புரிஞ்சுக்கவே இல்லம்மா இந்த அம்மா. ரொம்ப பிசுனாரியா இருக்கேன்னு உன்னை நான் திட்டிட்டேன், என்ன மன்னிச்சிடுமா. அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து சாம்பையாவோட மருந்துக்கு காசு சேர்த்து வச்சாங்க. சாம்பையா முழுசா குணமாயி மறுபடியும் வேலை செய்ய ஆரம்பிச்சாரு. மகாலட்சுமி மாதிரி இருக்கிற லக்ஷ்மி இன்னொரு வீட்டுக்கு கல்யாணமாயி போனா. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் இன்னொரு கதையோட மறுபடியும் சந்திக்கலாம்.